ஒப்பிடுக 1.3, 5/17 மற்றும் -10/19.
அடுத்ததுமா.
ஒப்பிடுக 1.4, 1/3 மற்றும் 4/3. ஒப்பிடுக 1.5, 3/4 மற்றும் 5/6. ஒப்பிடுக 1.6, 9/-4 மற்றும் -2/3.
தேங்க்யூமா. எத்தனை எண்கள் கொடுத்துருக்காங்க?
இரண்டு.
முதல் கணக்குல எத்தனை எண்கள் கொடுத்துருக்காங்க?
இரண்டு.
இரண்டு. அடுத்த கணக்குல? அடுத்த கணக்குல? அடுத்த கணக்குல? ஸோ ஒப்பிடுகன்னு ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா இரண்டே இரண்டு எண்கள் மட்டும் தான் கொடுப்பாங்க. அது என்ன எண்கள்? அந்த எண்கள் பேர் என்னது?
பின்ன.
விகிதமுறு எண்கள் பேர் என்ன? சின்ன கிளாஸ் என்னன்னு படிச்சீங்க?
பின்ன எண்கள்.
அப்போ நான்கு கணக்குமே ஒப்பிடுகள் வந்து நான்குமே நான் ஒண்ணா நடத்திடுறேன், சரியா? ஒப்பிடுகன்னு சொன்னா கம்பேர் பண்றது. இந்த நம்பரும் இந்த நம்பர் எப்பரா இருக்கு? அப்புறம் நடுவுல என்ன ஒரு கேப் விட்டுருக்கேனா? கேப் விட்டுருக்கனா இல்லையா? இந்த கேப்ல தான் எது பெருசுன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். எது பெரியது, எது
சிறியது.
இங்கிலீஷ்ல சொல்லும்போது பெரியதா இருந்தா கிரேட்டர் சொல்ல போறோம். சின்னதா இருந்தா லெஸ் தென் சொல்ல போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது இந்த இரண்டுமே விகிதமுறு எண்களான்னு பார்க்கணும். ரெண்டுமே பை போட்டிருக்கு, ரைட். ரெண்டுமே ஒரே மாதிரி குறி இருக்கான்னு பார்க்கணும். குறினா இங்க என்ன இருக்கு? இங்க என்ன இருக்கு? அவ்வளவுதான். பிளஸ் நம்பர் பெருசா மைனஸ் நம்பர் பெருசா?
பிளஸ்.
அப்ப எது பெரியது? பிளஸ் பெருசா மைனஸ் பெருசா?
பிளஸ்.
எந்த பக்கம் வாயை திறந்திருக்கணும்? மைனஸ் பக்கமா? இப்போ பிளஸ் 5/17 தான் பெரியது. படிக்கும்போது எப்படி பெரிய படிக்கணும்? பிளஸ் 5/17 கிரேட்டர் மைனஸ். ஓகே, இது முடிஞ்சிச்சு. இப்போ இங்க பார்க்கணும். இரண்டு எண்கள் கொடுத்தாச்சு. ஒப்பிடுங்கன்னு சொன்னா நடுவுல என்ன பண்ணோம்? பாக்ஸ். ஒப்பிடுங்கன்னா ஒண்ணு பெரியது, இன்னொன்னு சிறியது, இன்னொன்னு சமம். பெரியதா சிறியதா சமமா?
பெரியதா சிறியதா சமம்.
சமமா சமமான்னு கேட்கும். சமம் சொல்லுமா? சமமா. ஓகேவா? பார்க்குறோம். இங்கேயும் பிளஸ் நம்பர், இதுவும் பிளஸ் நம்பர். குறி போடணும்னா அங்க பிளஸ் இருக்கு. ரெண்டுமே விகிதமுறு எண்கள் தான் கொடுத்துருக்காங்க. பகுதிகளை பார்க்கணும். அடுத்த கான்செப்ட் எங்க போய் பார்க்கணும்? பகுதி. இங்கேயும் மூணு இருக்கு, இங்கேயும் ஒன்று சிறியதா, ஒன்று சிறியதா, நான்கு சிறியதா?
மூணு இருக்கு.
அப்ப ஒன்று நான்கை விட சிறியது. அப்ப இந்த பக்கம் வாய் குறுகி இருக்கணுமா, வாய் திறந்திருக்கணுமா?
குறுகி இருக்கணும்.
வாய் குறுகி இருக்கணும். அப்ப எது பெரியது? நான்கு தானே பெரியது. இந்த பக்கம் வாய். ஓகேவா? படிக்கும்போது எப்படி பண்ணணும்? 1/3 லெஸ் தென் 4.
சரி, இப்போ இங்க பார்க்கிறோம். இரண்டு எண்கள் கொடுத்தாச்சு. ஒப்பிடுக. நடுவுல என்ன போட போறோம்? பாக்ஸ். அடுத்து இது என்னன்னு பார்க்கணும். பிளஸ்ஸா மைனஸ்? குறியை பார்க்கணும். குறி போடலன்னா என்ன இருக்குன்னு அர்த்தம்? இதுவும் பிளஸ். அடுத்த ஸ்டெப் எங்க பார்க்கணும்? பகுதிகள் இங்க என்ன இருக்கு? இங்க என்ன இருக்கு? எடுத்தோடனே 4 சிறியது 6 பெரியதுன்னு போடணுமாண்ணா? போட. பகுதிகள் எப்படி இருக்கணும்? சமமா இருக்கணும். அப்ப சமமா வர வைக்கிறதுக்கான வழியை பார்க்கணும். 4ம் 6ம் எதனுடைய மடங்கு? அப்ப இரண்டினுடைய மடங்கு. இரண்டாம் வாய்ப்பாடுலயும் 4 வருது, ரெண்டாம் வாய்ப்பாடுலயும் 6. அப்ப ரெண்டாம் வாய்ப்பாடு பொதுவா எடுத்துடலாமா? மீதி இருக்குன்னா நம்பரு 2. இங்க 2 இன்ட்டு 2 இன்ட்டு 3 தானே? அப்ப இங்க 2 இன்ட்டு 2 இருக்கு, இங்க 2 இன்ட்டு 3. அதனால என்ன பண்றோம்? இதை 3ஆல பெருக்கிறோம், இதை 2ஆல பெருக்கிறோம். சரியா? இல்லைங்க மிஸ், எனக்கு இதெல்லாம் சொல்லி தந்தா பயம் வந்துடும், நீங்க எனக்கு அப்படிலாம் சொல்லி தராதீங்க அப்படின்னு சொன்னா, எப்ப மாறி மாறி வந்திருக்கோ இது ரெண்டுத்தையும் பெருக்கு. 4 6 எவ்வளோ? பைன்றது பைக்கு கீழே போட்டாச்சு. இது ரெண்டுத்தையும் பெருக்கிங்க. எப்ப ரெண்டுத்தையும் பெருக்குமோ அப்ப என்ன பண்ணுவீங்க? மூவார் என்ன போட்டுக்கணும்? இங்க குறுக்க நாலஞ்சு நாலா பகுதி சமமா வந்துச்சா? எது பெரியது எது சிறியது? சிறியது பக்கம் வாய் குறுகி இருக்கணும், இந்த பக்கம் வாயே திறக்கணும். ஆனா எழுதும் போது ஆன்சர் இதோட முடியக்கூடாது. நீங்க என்ன பண்ணணும்? இங்க போய் எழுதணும். ஓகேவா? போட்டாச்சு. இதுக்கு நேரா இது எழுதணும், இதுக்கு நேரா இது எழுதணும். ஓகே, படிக்கும்போது எப்படி படிக்கணும் அப்ப? 5 பை அடுத்த கணக்கு போலாமா? பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே குறிகளை விகிதமுறு எண்களான்னு பார்த்தோம். ஓகேவா? அப்புறம் எதை பார்க்கணும்? குறிகள். இங்கேயும் மைனஸ் இருக்கு. ஓகே, நடுவில் என்ன போட போறோம்? ரெண்டுமே மைனஸ் நம்பர். அடுத்தது குறிகளை பார்த்து முடிச்சு எதை பார்க்கணும்? அதுக்கு முன்னாடி நீங்க பகுதி மிஸ் -4 இருக்கு ப்ளஸ் 3 இருக்கு பதிலா எடுத்து எழுதிக்கலாமா? தொகுதியில மைனஸ் வந்தாலும் பகுதியில மைனஸ் வந்தாலும் மைனஸ் எடுத்து எங்க எழுதணும்? நடுவுல சென்டர்ல எழுதுங்க மைனஸ். ஓகே, இப்ப பகுதிகளை பார்க்கலாம். இங்க 4 இருக்கு, இங்க என்ன இருக்கு? 4க்கு 3க்கு சம்பந்தம் இருக்கா? இல்ல. அப்ப சம்பந்தம் இல்லையா? ரெண்டுத்தையும் என்ன பண்ணிக்கணும்? ஒன்னா வரலாம், ரெண்டுத்தையும் பெருங்க, அவ்வளவுதான். நீங்க குறுக்க பெருக்கலாமா? எப்ப ரெண்டுத்தையும் பெருக்குமோ அப்ப குறுக்க பெருக்கலாம். 3 9 எவ்வளோ? 4 2 எவ்வளோ?
இப்ப பாரு, என்னது இதுங்க? மைனஸ். என்ன இருக்கு? மைனஸ். மைனஸ்ல பொறுத்த வரைக்கும் மைனஸ் 27 சிறி பெருசா, மைனஸ் 8 பெருசா?
மைனஸ்.
சூப்பர். அப்ப எது பெரியது? இந்த பக்கம் போட்டுக்கலாமா?
Yes, miss.
Okay, சில கான்செப்ட் மைனஸ் 27 தான் மிஸ் பெருசுன்னு நினைச்சீங்கன்னா தப்பா போயிடும். இங்க சின்னதா போட்டுக்கிறேன்ல. ஸோ ஒன் வேர்ட்ல கேட்கும்போது, டூ மார்க்ல கேட்கும்போது இது மாதிரி உங்களால ஆன்சர் பண்ண தெரியும், முடியணும். ஓகே.
Yes, miss.